Hi friends, welcome to Atman Tech. எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பைக்கு, கார் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து road ல போயிட்டுருப்போம். அப்போ வந்து எல்லாருமே வந்து traffic ஜாமில் கூட மாட்டியிருக்கோம். சில டைமில் வந்து ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லாம் வந்து நம்ம வந்து traffic ஜாமில் இருக்கோம். சென்னை பகுதியில் இந்த மாதிரி வந்து பெரிய பெங்களூர் பெரிய சிட்டி சைட்லாம் வந்து அடிக்கடி வந்து traffic ஜாம் ஆகும். ஆனால் வந்து அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. ஆனால் பன்னெண்டு நாட்கள் வந்து traffic ஜாம் ஆகி அங்கே இருக்க மக்கள்லாம் உணவு, தண்ணி இதெல்லாம் இல்லாமல் தவிச்ச நிலமை வந்து ஏற்பட்டிருக்கு. அது எங்கன்னா நம்ம வந்து நெ நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம நம்மளால் வந்து road ல ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து பைக்கில் வந்து traffic ஜாம் ஆகினா நம்மளுக்கு வந்து ஒரு கோவம் வரும், ஒரு இரிட்டேட்டிங் வரும், என்னடா இது இப்படின்னு. ஆனால் பன்னெண்டு நாட்கள் வந்துட்டு இந்த traffic ஜாமில் வந்து ம தவிச்சிருக்க மக்கள் வந்து நான் சொல்கிறேன். சென்னை, பெங்களூர், மும்பை, டெல்லி உள்ளிட்ட பெருநகரங்களில் கடும் போக்குவரத்து நிலவும். ஆனால் காலை மற்றும் மாலை வேளைகளில் இந்த சாலைகளில் பயணம் கொஞ்சம் கடினமான விஷயமாக தான் இருக்கும். பெருநகரங்களில் எந்த அளவு வளர்ச்சி இருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்து போக்குவரத்து நெரிசலும் இருக்கும். காலை மற்றும் மாலைகளில் பள்ளி, கல்லூரிகள் செல்வது, வேலைக்கு செல்வது என பொதுமக்கள் வந்து பரபரப்பாக வந்து இயங்கிக் கொண்டிருப்பதனால சாலை போக்குவரத்து வந்து ஒரு நெரிசலுக்கு மிகுந்ததாக இருக்கும். இந்த இதனால் வந்துட்டு சாலையில் அணிவகுத்து நிற்கும் வாகனங்களால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் வந்து அஞ்சு முதல் பத்து நிமிடங்கள் வரை வந்து நீடிக்கும். அதன் பிறகு போக்குவரத்து நெரிசல் சரி செய்யப்பட்டு இயல்பு நிலைக்கும் திரு திரும்ப இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு காமனாக தெரியும். ஆனால் சென்னை, பெங்களூர், மும்பை, டெல்லி உள்ளிட்ட பெருநகரங்களில் கடும் போக்குவரத்து நிலவும் காரணத்தினால காலை மற்றும் மாலை வேளைகளில் இந்த சாலைகளில் பயணம் போது சற்று கடினமாகவே இருந்ததுனால சிறிது நேரத்திற்கு பிறகு இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து சரி சரி செஞ்சுருவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் சுமார் பன்னெண்டு நாட்களாக போக்குவரத்து நெரிசல் வந்து நீடித்தது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? முடியாதுல்ல. ஆனால் இது வந்து உண்மையாக நடந்த ஒரு விஷயம். ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி பத்து அன்னைக்கு சீனாவில் இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த போக்குவரத்து நெரிசல் மொத்தம் வந்து பன்னெண்டு நாட்கள் வந்து நீடிச்சதுன்னு சொல்கிறாங்க. இது நினைக்கும் போது நமக்கு ஒரு நிமிஷம் நினைக்கும் போது தலை சுற்றுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது உண்மையான விஷயம்தான். சீனாவில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. மங்கோலியாவிலிருந்து பெய்ஜிங்கிற்கு நிலக்கரி மற்றும் கட்டுமான பொருட்களை ஏற்றி சென்ற லாரிகளால் இந்த பயங்கரமான நெரிசல் வந்து ஏற்பட்டுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஆஃபீஸர்கள்லாம் வந்துட்டு எதனால் வந்து இப்படி traffic ஆனதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டுமின்றி பெய்ஜிங் மற்றும் திபெத்தை இணைக்கும் நெடுஞ்சாலை அமைக்கும் பணியும் வந்து நடைபெற்றதுனால இந்த காரணம் இந்த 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 இதனால் இந்த பாலம் பிரிட்ஜு கட்டுறதுனால இந்த போக்குவரத்து வந்து நெரிசல் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது ஒவ்வொரு வாகனமும் ஒரு நாளைக்கு சராசரி ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் வந்து பயணிச்சு பயணம் செஞ்சுருக்காங்க. சில வாகனங்கள்லாம் அஞ்சு நாட்களுக்கு மேலே ஒரே இடத்துலையே வந்து பார்க் பண்ணி நின்றுருக்காங்கன்னா பார்த்துக்குங்க. இருக்கிற எல்லா மேம்பாலத்துலேருந்து கீழே இருக்கிற எல்லா பிரிட்ஜு எல்லாமே வந்து வெறும் இப்போ காருங்களாக வந்து பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு வண்டியுமே வந்து பன்னெண்டு நாள் வரையும் அந்த இடத்த விட்டு போகல. மிஞ்சி போனால் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் மட்டும்தான் போயிருக்காங்க. அவ்வளோ பெரிய traffic அந்த இது வந்து ஒரு கின்னஸ் சாதனை கூட சொல்லலாம். இது ஒரு வரலாற்று சாதனையாகவும் எடுத்துக்கலாம்.
லாரிகளை இரவில் வந்து திசை திருப்புவதன் மூலம் வந்து பன்னெண்டு நாட்கள் கழித்து சராசரியாக ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து சரி செஞ்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த சம்பவம் நடைபெற்று இருந்தாலும் இதுவரை சீனாவில் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலாக வந்து இந்த சம்பவம் தான் வந்து இருக்குது. உலக நாடுகள்லேயே வந்துட்டு china வில் தான் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. அங்கே தான் வந்து கம்ப்யூட்டர்லேருந்து எலக்ட்ரானிக் பொருள்லேருந்து கார்லேருந்து எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அப்படி அவங்க அங்கே அதிகமாக ஜனத்தொகை இருந்தாலும் அங்கே அதிக தான் அதிகமாக காரும் அங்கே தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து அங்கே இவ்வளோ பெரிய போக்குவரத்து நெரிசல் இருக்குது. ஆனால் அதுக்கு இரண்டாவதாக இருக்குது நம்ம இந்தியாவில் இப்படி ஒரு போக்குவரத்து நெரிசல் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஈடு கட்ட முடியாது. ஏன்னா நாம் சர்வசாதாரணமாக ஒரு டிராஃபிக் ஜாம் நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி வந்து நடந்தது அப்படின்னா நம்மளால் வந்து மேக்ஸிமம் வந்து ஒன் ஹவர் கூட தாங்க முடியாது. மேக்ஸிமம் எல்லாருமே வந்துட்டு டிராஃபிக் ஆகாத மாதிரி குயிக்காக வந்து வாகனத்தை வந்து மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிவிட்டு அவங்கவுங்க இடத்துக்கு போங்க. இந்த மாதிரி டிராஃபிக் வந்து நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடாது.